கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நிகழ்வுடைய அதிதி பிரமுகர் எந்திரி ரவிச்செல்வம் குமாரசாமி, இக்கல்லூரியுடைய பழைய மாணவர். ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை இக்கல்லூரியிலே கல்வி கற்று புலம்பெயர்ந்து London Cisco Certificates Network Associate in Cisco Systems, M C P in Implementation and Supporting Microsoft System Management, அத்தோடு University of Teesside of B Engineering Computer Engineering Honours என்ற எந்திரவியல் பட்டத்தினை கல்வி கற்று வெற்றிகரமாக வெளியேறியவர். Infrastructure engineer, network engineer, migration engineer, infrastructure support engineer, network operation system engineer.
ஞானமே உருவாம் ரீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. ஞானமே உருவாம் ரீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. அமெரிக்க மிஷனரி தந்திடும் நிலையம் ஆண்டுகள் பல பல ஓங்கி விமரிசையுடனே விளக்கினை ஏற்றி விளங்கிடும் சின்னத்தை தாங்கி சீரே நீ வருவாயே, நரும் தீங்கனை பரப்பிடுவாயே, சிறுவரை பயின்றிடுவாயே. ஆயிரத்து நூற்றெழுபத்தைந்திலும் ஆண்டினிலங்குதித்தாயே, ஆங்கில அறிவோடு தீந்தமிழ் தனையும் மாண்புற தந்தையும் தாயே. சாவகச்சேரியில் தோன்றி சர்வசாஸ்திரங்கள் தருவாயே, சரணங்கள் உன்பதம் யாமே. சமய கலையறி உணவோடு சேர்ந்து சந்தத முன்புகள் பாடி துதிப்போம் துதிப்போம் துதிப்போம், தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம், தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம்.
வரலாற்றினை கொண்டாடுகின்ற முகமாக இடம்பெறும் அனுபவ பகிர்வு பதினொன்று. இன்றைய நிகழ்வுடைய தலைவர் எந்திரி திருவாளர் கு ரவிச்செல்வம் அவர்கள் இப்போது விசேட கொடியை ஏற்றி வைக்கின்றார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இக்கல்லூரி தனது நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாற்று பெருமையை கொண்டாடி கொண்ட நேரத்திலே அனுபவ பகிர்வு என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வினூடாக உங்களை இந்த கல்லூரியை கற்று வெளியேறிய பல தொடர்ந்து இரண்டாவது சுடரை ஏற்றி வைக்குமாறு இந்த கல்லூரியுடைய முதல்வர், இன்றைய நிகழ்வுடைய தலைவர் திருவாளர் செல்லத்துரை பேரின்பநாதன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். வரவேற்புரைக்குரிய தலைமை உரையை வழங்குவதற்காக இந்த கல்லூரியுடைய முதல்வர், இன்றைய நிகழ்வுடைய தலைவர் திருவாளர் செல்லத்துரை பேரின்பநாதன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
கல்லூரியினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவின் ஒரு அங்கமாகிய அனுபவ பகிர்வு பதினொன்றிற்கு இன்றைய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய லண்டன் பழைய மாணவர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவரும் இக்கல்லூரியினுடைய பழைய மாணவருமாகிய திருவாளர் ரவிச்செல்வம் அவர்களே, எங்கள் கல்லூரியினுடைய பிரதி அதிபர்களே, அன்பார்ந்த ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த அனுபவ பகிர்வானது எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள் தாங்கள் கற்ற காலத்திலே இந்த பாடசாலையில் தாங்கள் பெற்ற அனுபவத்தையும் தாங்கள் இந்த பாடசாலை மூலம் பெற்ற நன்மையினையும் பல்வேறு விடயங்களை தங்களுடைய அனுபவ பகுதியிலே எடுத்து இயம்பி வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றைய இந்த அனுபவ பகிர்விற்கும் எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவரும் லண்டனிலே பெரிய தொழிலதிபராக இருந்து கொண்டிருக்கின்ற லண்டன் பழைய மாணவர் ஆசிரியர் சங்கத்தினை வழிநடத்தி சிறப்பாக செயற்பட்டு கொண்டு வருகின்ற எங்களுடைய லண்டன் பழைய மாணவர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு ரவிச்செல்வம் அவர்கள் இந்த கல்லூரியில் ஆரம்ப கல்வியில் இருந்து காப்போதா சாதாரண தரம் வரை மிக சிறப்பாக கல்வி கற்று பின்னர் உயர்தர கல்வியை வேறு பாடசாலையில் கற்றிருக்கின்றார். உண்மையில் திரு ரவிச்செல்வம் அவர்கள் இந்த கல்லூரியின் மேலில் வைத்திருக்கின்ற பற்று அல்லது மரியாதை அன்பு அளப்பெரியது. என்னுடைய அவருடைய செயற்பாடு இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியில கண்ணும் கருத்துமாக இருக்கின்றது. உண்மையில் அவருடைய எத்தனையோ வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலும் அவருடைய டெலிஃபோனில் கதை கேட்க எனக்கு தெரியும், பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு வேலைப்பளுக்களுக்கு மத்தியில தான் எங்களோடு தொலைபேசியில கூட தொடர்பு கொண்டு கதைக்கின்ற ஒரு நிலையை நான் அறிந்திருக்கின்றேன். அந்த வகையில் நேற்றைய தினம் கூட எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் எங்களுடைய இந்த மென்பந்தாட்ட போட்டியை வந்து கண்டுகளித்து சென்றவர். அதே போல இன்றைக்கும் அவருக்கு எத்தனையோ வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் இங்கே எங்களுடைய கல்லூரிக்காக தன்னுடைய அனுபவ பகிர்வை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றார். அதோடு இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சி, அதோடு இந்த கல்லூரியினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்கு ஒரு துடிப்போடு செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர். உண்மையில் லண்டன் பெருநகரிலே இருந்து எங்களுடைய கல்லூரிக்கான பல்வேறு தேவைகளை எங்களுக்கு வழங்கி வருகின்றவர்கள். அந்த வகையில் முன்னிருந்தவர்கள் கூட எங்களுடைய லண்டன் பழைய மாணவர் ஆசிரியர் சங்கம் எங்களுக்கான காணிகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள், மாணவர்களுக்கான உதவுத்தொகையை வழங்கி இருக்கின்றார்கள். இவ்வாறு நாங்கள் பட்டியலிட்டு செல்லலாம். அதே போல அவரை தொடர்ந்து தன்னுடைய தலைமை பொது பொறுப்பை ஏற்ற திரு ரவிச்செல்வம் அவர்களும் எங்கள் கல்லூரியினுடைய பல கழனிகளை சிமாட் ரூம் பல கழனிகளை வழங்குவதற்கும் சிமாட் ரூமுகளை வழங்குவதற்கும் அதே போல மாணவர்களுடைய கல்வியிலே ஊக்குவிப்பை செய்வதற்கும் பல்வேறு விதமாக தங்களுடைய அங்கத்தவர்களோடு இணைந்து செயற்பட்டு கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இந்த நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இறுதி நாள் வரையும் இந்த நிகழ்வு விழவு நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் புலம்பெயர் நாடுகளிலே இருக்கின்ற எங்களுடைய பழைய மாணவர்களுடைய உதவியும் ஒத்தாசையும் எங்களுக்கு மிகவும் தேவையாக உள்ளது. அந்த வகையில் லண்டன் பெருநகரில் மகரில் நகரிலே இருக்கின்ற எங்களுடைய பழைய மாணவர்களை ஒன்றிணைத்து அவர்கள் மூலம் இந்த கல்லூரிக்கான இந்த நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக நடைபெற திரு ரவிச்செல்வம் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், அதற்கான ஆவணைகளை செய்ய வேண்டும் என்று அன்பாக இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு அவரை இந்த வைபவத்துக்கு வருக வருக என வரவழைத்து எனது தலைமை உரையினை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நடத்தி கொண்டிருக்கும் கல்லூரி அதிபர் அவர்களே, ஆசிரியர்களே, பழைய மாணவர் அமைப்புகளே மற்றும் இங்குள்ள மாணவர் செல்வங்கள் எல்ல செல்வங்களே, எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் கல்வி கற்ற பாடசாலையின் நூற்றி ஐம்பதாவது விழாவை பல தடைகளை தாண்டி சிறப்பாகவும் வெற்றியாகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்னும் பொழுது எனக்கு அது பெரு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தருகின்றது. நான் ஆரம்ப கல்வியை கற்கும் பொழுது பொன்னியா மாஸ்டர் தான் எங்களுக்கு அந்த நேரத்தில் அதிபராக இருந்தவர். அவர் என்ன செய்வார் என்றால், ஒரு கிளாஸ் டீச்சர்ஸ் இல்லாத நேரங்களில் வந்து அந்த வகுப்பை தான் எடுப்பார். அப்பொழுது ஒரு நாள் எங்களோட வகுப்பில் ஒரு டீச்சர் வரவில்லை. அந்த நேரம் வந்து எங்களோட கிளாஸை எடுத்தார். கிளாஸை எடுத்து போட்டு சொன்னார், ஓகே, நீங்கள் எல்லாரும் என்னவாய் வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் என்னவாய் வர வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது எனது தகப்பனார் எழுதுமைஞராக இருந்தவர். அப்போ நான் அவர் சொன்னார், உங்களது புத்தகத்தில் உங்கள் வேலைகளை நீங்கள் பெரியாக்களாக வந்து என்ன தொழில் வாய்ப்பில் என்ன செய்யணும் என்று சொல்லி மேல் பக்கத்தில் எழுதுங்கோ, புத்தகத்தில் முற்பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் படிக்க முன்னம் அதை ஒருக்கா எடுத்து பார்க்கணும். அப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும், நான் ஒரு எழுதுமைஞராக வரணும், நான் ஒரு டாக்டராக வரணும், நான் ஒரு இன்ஜினியராக வரணும். அப்போ நான் எழுதினேன், எனது தகப்பனாரின் பேரையே எழுதுமைஞர் என்று எழுதினேன். அப்போ கூப்பிட்டு சொன்னார், அப்பா அந்த தொழிலை செய்யக்கூடாது, நீ அதுக்கு மேலே போகணும், பொறியியலாளர் வரணும் என்று எழுத சொன்னார். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நடந்தது. அது ஒரு எனக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று தான் நான் நினைக்கின்றேன். அதே போல மாணவர் செல்வங்களே, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் என்னவாக வர வேண்டும் என்றதை மனத்தில் உறுதி கொண்டு நீங்கள் முன்பக்கத்தில் எழுதி வையுங்கள். காலமை எழும்பி படிக்க முன்னம், ஓகே, நான் ஒரு இன்ஜினியராக வரணும், நான் ஒரு டாக்டராக வரணும், நான் ஒரு ஐடி நெட்வொர்க் சப்போர்ட் இன்ஜினியராக வரணும் என்று ஏற்கனவே எழுதி வைப்பீர்களா என்றால் உங்களுக்கு மனப்பாடத்தில் அது உறுதியை தந்து அந்த இலக்கை நோக்கி நீங்கள் படித்து செல்வீர்கள். பின்பு நாங்கள் அது ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செய்யணும். மற்றது, இந்த பள்ளிக்கூடத்தில் பல வளங்களை கொண்டது. நாங்கள் படிக்கிற போது எங்களுக்கு மரவேலைக்கு தர்மலிங்கம் மாஸ்டர் இருந்தவர், சங்கீதத்துக்கு நடேசன் மாஸ்டர், வரதலுக்கு முத்தாலிங்கம் மாஸ்டர், பிடிக்கு எங்களோட நடேசன் மாஸ்டர் இருந்தவர். ஆகவே நாங்கள் பல்துறை சார்ந்த கல்வியை இங்கே இந்த பள்ளிக்கூடத்திலே பெற்றிருந்தோம். எங்கு சென்றாலும் அந்த எங்களுக்கு தந்த அந்த பேசிக் நாலேஜை வைத்து பல அலுவல்களை செய்யக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த பள்ளிக்கூட வளங்களை நீங்கள் எவ்வளவு தூரமும் பயன்படுத்தக்கூடியதோ அவ்வளவு தூரமும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த காலகட்டத்திலே கணினி ஐடி தகவல் தொழில்நுட்பம் தான் முக்கியமானது. அப்போ இங்கே கணக்க வசதிகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். நீங்கள் அதிலே இருந்து கணக்க விஷயங்களை கற்றீங்கள் என்றால் நீங்கள் ஒரு புரோகிராமராக வரலாம், சூப்பர்வைசராக வருவார், நெட்வொர்க் சூப்பர்வைசராக பல வாய்ப்புகளை தரும். எனவே நீங்கள் அதுகளையும் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுகளையும் செய்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமானதாக அமையும். பின்பு நாங்கள் ஆரம்ப கல்வியை முடித்துவிட்டு வரும்பொழுது எங்களுக்கு கிரேட் சிக்ஸ், கிரேட் சிக்ஸில் மிஸ் கந்தையா, அவ வந்து ஒயிட் சாரி தான், அவ சிஸ்டர்ஸ் இருந்தவ, போல் டீச்சர், மிஸ் கந்தையா, ஒன்சஸ் டீச்சர் என்று சொல்லி. மிஸ் கந்தையா தான் எங்களுக்கு மேத்ஸ் படிப்பிக்கிறவ. அவ வெறும் சரியான சாஃப்டான டீச்சர், அடிக்கவே மாட்டா, பிளவிட்ட வேண்டாம்னா அடிக்க மாட்டா, வடிவா ஆறுதலாக சொல்லித் தருவா. அவ சொல்லுவா, விளங்கப்படுத்தி போட்டு ஓகே விளங்காட்டிக்கு கேளுங்க. அப்போ நாங்கள் கேட்டால் வடிவா திருப்பி ஒருக்கா விளங்கப்படுத்திடுவோம். அநேகமாக உங்களுக்கும் அந்த ஆசிரியர்கள் எல்லோரும் அப்படி செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அவர்கள் வந்து கடைசியாக அவர்கள்தான் கல்குரு கீதத்தை வலு இனிமையாக வெள்ள சாரியோட வருவினம் மூன்று பேரும் வந்து இனிமையாக பாடி எங்களுக்கு அந்த டியூன், அந்த பா பாடசாலை கீதத்தின் டியூனையும் எங்களுக்கு பழக்கி விட்டவர்கள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மார்னிங் ஒவ்வொரு காலமையும் வந்து அவர்கள் தான் பழக்குவார்கள். அதோடு நாங்கள் படிக்கிற காலத்தில் ஜமாலின் மாஸ்டர் இருந்தவர். அவர் நல்ல அன்பாகத்தான் பிள்ளைகளோட பழகுவார். அவர் வந்து சயின்ஸ் செய்தவர். அப்போ என்ன செய்வார் என்றால் சயின்ஸுக்கு அவர் நேரடியாக விஷயத்தை எதிர்நாட்டியும் ஒரு பகுதி ஜோக்காக சொல்லித்தான் அந்த சயின்ஸ் சப்ஜெக்டை எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு போவார். இது நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு ஒரு கிணறு, சொக்கண்ட ஹேண்டீன் என்று தான் நாங்கள் சொல்கிறது. சொக்கண்ட ஹேண்டீனில் வந்து மட்டன் ரோல் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எப்படி என்று தெரியல. அப்போ வந்து நாங்கள் மட்டன் ரோலை வந்து சொக்கண்ட ஹேண்டிலாம் வேண்டிச்சாலும் அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது. அது ஒரு பாழடைஞ்ச கிணறு. அப்போ முந்தி எங்களுக்கு முன்னுக்கு இருந்த ஆட்கள் அதை தூக்குற நோக்கத்தோட சில மரத்தளவாடங்கள் எல்லாத்தையும் போட்டு நிரப்பி விட்டுட்டார்கள் ஒரு அரவாசி கிட்ட. அப்போ அதுக்கு பிறகு சுந்தரலிங்கம் மாஸ்டர் எங்களுக்கு தமிழ் படிப்பிக்க வந்தவர். அவர் சொன்னார், ஓகே இந்த கிணறை நாங்கள் மெல்ல மெல்லமாக சுத்தியம் செய்வோம் என்று சொல்லி சுத்தம் செய்து அதிலே இருந்து நாங்கள் பேர்ந்து பயிர் தோட்டம் செய்து நாங்கள் சின்ன ஒரு தோட்டம் செய்து சந்தையில் கொண்டே விற்கிறது. அப்போ ப்ராக்டிக்கலாயே நாங்கள் சில அலுவல்களை செய்து நாங்கள். அப்போ இந்த அதை பார்த்துட்டு எங்களுக்கு கனகசப மாஸ்டர் விவசாயத்துக்கண்டே ப அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டு கனகசப மாஸ்டர் தான் அந்த விவசாய சப்ஜெக்டை எங்களுக்கு படிப்பிச்சவர். அதோட இப்போ இந்த கனகசப மாஸ்டர் மற்றது அதோட வந்து எங்களுக்கு லைப்ரரி ஒன்று இருந்தது பக்கத்தில். நாங்கள் அப்போ ஈவினிங்கில் வந்து எங்களுக்கு ஓகே இங்கிலீஷ் லாங்குவேஜை கேட்ச் பண்ணணும் என்று சொல்லி குலசேகரன் லைப்ரரியன் இருந்தவர். அவர் என்ன செய்வார் என்றால் ஈவினிங்கில் எங்களுக்கு அந்த திறமான இங்கிலீஷ் படங்களை போட்டு சரி டாக்குமெண்ட்ரி மூவிஸை போட்டு எங்களுக்கு அதுகளை காட்டுவார். அவர் ஒரு ஆள் பிரம்பு கொண்டு தான் திரியிறார். லைப்ரரியனே அந்த காலத்தில் அடிக்கிறது. நான் நினைக்கிறேன் இப்போ பிரின்சிபலோ டீச்சர்ஸ் அடித்தா பெரிய பிரச்சனையாக போடுமென்றா நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் எங்களை லைப்ரரியனே வந்து டிசிப்ளின் பண்ணுவார். அப்படி ஒரு சிஸ்டத்துக்கெல்லாம் நாங்கள் வளர்ந்தது. வளர்ந்து இன்றைக்கு நாங்கள் அப்படியே இருக்கிறோம். நிச்சயமாக நீங்களும் நல்ல ஒழுக்க சீரர்களாயும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நல்ல ஒரு பெருமை வாய்ப்பவர்களாயும் இருக்கிறது தான் நான் நம்புகிறேன். மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனக்கலவரம் நடந்த பொழுது அங்கே இருந்த அப்கண்ட்ரியில் இருந்த மலையக மக்களுக்கு நாங்கள் ஒரு டூ வீக்ஸ் வந்து இங்கே தஞ்சம் கொடுத்த நாங்கள். அந்த நேரம் ஒரு புளிய மரம் இருந்தது. அந்த புளிய மரத்துக்கு பக்கத்தில் தான் எங்களோட கிளாஸஸ் இருந்தது. இப்போ புளிய மரம் எல்லாம் வெட்டுப்பட்டு போச்சுது. அது அதுக்குள்ள வந்து தான் அவைக்கு ஒரு டூ வீக்ஸ் நாங்கள் கொடுத்து, அதனால் எங்களுக்கு கொஞ்ச நாள் பள்ளிக்கூடம் வராமலும் இருந்தாங்க. அது எங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாயும் இருந்தது. ஆனால் இந்த பாடசாலையானது பல விஷயங்களை செய்திருக்கின்றது. ஏனென்றால் நடுவில் ம நடு மையத்திலே இருக்கின்றது, நகரத்தின் நடுமையத்திலே எல்லாருக்கும் ஒரு ஆதரவான பாடசாலையாகத்தான் இருக்கின்றது. இதை விட இப்படி கணக்க விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே இந்த நூற்றி ஐம்பதாவது விழா வந்து இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு வருஷ கணிப்போடு நாலு மாதங்களை கடந்திருக்கிறது. அது பல திட்டங்களை வெகு நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடத்தி வருகின்றது. உதாரணமாக நடைப்பயணத்தை வெகு சிறப்பாக நடத்துகின்றது. அது ஒரு கல்வி கருத்தரங்கம். மற்றது அப்படி இப்பொழுது விளையாட்டை டொஸ்டா யூகே ஆகிய நாங்கள் வந்து விளையாட்டை ஐந்து லட்சம் கொடுத்து செய்திருக்கின்றோம். எனவே சிறுவர்களே எல்லோரும் பழகுங்கள், உங்களுக்கு பழகி உங்களுக்கான வெற்றி கேடயத்தை நீங்கள் எடுப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையை நான் தருகிற சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்கணும், எடியூ எஜுகேஷன்லேயும் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும், சுபிட்சமான வாழ்க்கையாக இருக்கும். எங்கே போனான்னா ஸ்போர்ட்ஸில் இருந்தால் உங்களுக்கு சில சில சாஃப்ட் ஸ்கில்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் எல்லாம் தண்டை வாழ்க்கையே வரும், லீடர்ஷிப். அப்போ ஸ்போர்ட்ஸையும் பேரலாக கொண்டு போங்க. கல்வியும் இம்பார்ட்டன்ட், அதோட பேரலாக ஸ்போர்ட்ஸையும் கொண்டு போனீங்களா தான் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமையும் என்று நான் நிச்சயமாக உறுதியாக கூறுவேன். அத்துடன் இந்த நூற்றி ஐம்பதாவது விழாவுக்கு என்னை அழைத்து தந்த கல்வி அதிபர்களுக்கும் கல்வி நிர்வாகத்தினருக்கும் எனது பெரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நமது கல்லூரிக்கு வருகிறது. தங்களுக்கும் இக்கல்லூரிக்குமான உறவினை அனுபவத்தினை நமது கல்லூரி சமூகத்துடன் பகிர்ந்து கொண்டமைக்காக திருவாளர் குமாரசாமி ரவிச்செல்வம், லண்டன் பழைய மாணவர் ஆசிரியர்.
எமது பாடசாலை அதிபருமா அதிபருக்கும் டொஸ்டா அமைப்பின் தலைவர் திரு ரவிசெல்வம் அவர்களுக்கும் பிரதி முதல்வருக்கும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த அனுபவ பகிர்வு நிகழ்விற்கு உண்மையிலேயே அரவிந்தன் ஆசிரியர் கூறியது போல எத்தனையோ கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து தனது வேலை பளுக்களுக்கு மத்தியிலும் இங்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கும் திரு ரவிச்செல்வம் அவர்கள் பழைய மாணவர் எமது பாடசாலையின் அவர்களுக்கு நாம் உண்மையிலேயே மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவ்வகையில் அவர் மிகவும் எவ்வாறு எமது பாடசாலையில் மிகவும் ஆர்வத்துடனும் ஊக்கத்துடனும் இருப்பார் என்பதை நான் அவர் இருக்கும் குழுக்களில் இருப்பதன் மூலம் அவதானித்திருக்கின்றேன். அவர் எவ்வளவு வேகமாகவும் அக்கறையாகவும் எமது பாடசாலை விடயங்களில் கவனம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது எல்லோரும் அறிந்தது. அவ்வகையில் இன்றைய அனுபவ பகிர்விலும் அவர் தானொரு கல்வியலாளர் என்ற முறையிலே தன்னுடைய கடந்த கால அனுபவங்களின் ஊடாக எமது மாணவர்களுக்கான வழிகாட்டல்களை மிக சிறப்பான வகையில் வழங்கி இருக்கின்றார். அவர் தனது ஆசிரியர்களை நினைவு கூர்ந்த போது உண்மையிலேயே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், நான் எனது பாடசாலை கால ஆசிரியர்களை இவ்வாறு வரிசையாக என்னால் நினைவு கூற முடியுமா என்று. அவ்வாறு அவர் தனது ஆரம்ப கல்வி முதல் தனக்கு கற்பித்த ஆசிரியர்களை மிகவும் வரிசையாக நன்றியுடன் நினைவு கூர்ந்திருந்தார். மேலும் எமது மாணவர்களுக்கும் தேவையான கல்வி சம்பந்தமான ஒழுக்கம் சம்பந்தமான வழிகாட்டல்களை தான் கடந்து வந்த அனுபவ அனுபவங்களின் மூலம் வழங்கியிருந்தார். அவ்வகையில் எமது பாடசாலைக்கு மிக நெடுந்தொலைவிலிருந்து இன்று வந்து மாணவர்களுடனும் உம்முடனும் கலந்து தனது கடந்த கால அனுபவங்களை ஒரு சிறப்பான நிகழ்வாக எமக்கு வழங்கியமைக்காக எமது பழைய மாணவரும் டொஸ்டா அமைப்பின் தலைவராகிய திரு ரவிச்செல்வம் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். மேலும் இந்நிகழ்வு மிகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்காக எமக்கு சிறந்த வழிகாட்டல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கி கொண்டிருக்கும் எமது பாடசாலை அதிபர் அவர்களுக்கும், இந்நிகழ்வை சிறப்பான முறையில் ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கும் எமது பாடசாலை ஆசிரியர்களுக்கும், இந்நிகழ்வுக்கான அனுசரணையை வழங்கி கொண்டிருக்கும் ஊக்கி அமைப்பின் திரு ஜெயசீலன் அவர்களுக்கும், இந்நிகழ்வினை சிறப்பாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கும் அரவிந்தன் ஆசிரியர் மற்றும் ஜெபனேசன் ஆசிரியர் அவர்களுக்கும், ஒலி ஒளி பதிவுகளை மிகவும் சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கும் திரு விஜயவாசன் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
சத்தியபாரதி. கட்டுரை வரைதல் இலக்கியம் நயத்திலே இரண்டாம் இடத்தினை பெற்ற கூனா அபிஷா, குறுநாடக ஆக்கத்திலே மூன்றாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட பு தேனிசா, பாவோதலிலே இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட சு நிர்தேஷ், வாசிப்பிலே இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட ரா கெட்சிகா, மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்ட பேச்சு போட்டியிலே வி சஞ்சிகா ஆகியோருக்கான பணப்பரிசிலும் இப்போது வழங்கி கௌரவப்படுத்திருக்கின்றது. மாணவர்கள், நீங்கள் நிறைவாக கரகோஷம் செய்து அவர்களை நீங்கள் ஊக்குவிக்கின்றீர்கள்.
V. Sanjika. The cluster level English Day twenty twenty-four. The recitation, third place goes to S. Anoska from grade seven. And also we are awarded with the performance certificate also, the creative writing, grade twelve, Miss M. Shanmika. Handwriting, the cursive, grade eleven, V. Abhisalini. And oratory, we have the special place this time, we have the oratory, prepared grade eleven, M. Bhavadaran. Creative writing, grade seven, P. Sarmika once again. The recitation from grade eleven, P. Kintusan. And we are having that R. Sama, grade ten for creative writing. Grade seven, A. Nipesh for recitation. And we are having that once again is Bhavadaran for handwriting from grade thirty. Congratulations for the winners from the cluster level twenty twenty-four English Day.
All similarly will be ready. Move, move forward, sisters, press on to victory. The triple crown we seek to bear, faith and hope and charity. A threefold hold our heart and dear, strength and love and purity. Stand, stand for me, brothers, all similarly will be ready. Move, move forward, sisters, press on to victory. They stand at heroes, there a song, while he blazed the path they rode, and through the darkness claims the dawn, earnest of the reign of God. Stand, stand for me, brothers, all similarly will be ready. Move, move forward, sisters, press on to victory. Press on to victory.